Vishnu Puranam. சகர மாமன்னனே, கேட்பாயாக. முதலில் பிரம்மாச்சாரிய தர்மத்தை சொல்கிறேன். சிறுவனாக இருப்பவன் உபநயனம் செய்யப்பெற்று விரத நியமங்களோடு வேதங்களை ஓதிக்கொண்டு குருவின் இல்லத்திலேயே இருக்க வேண்டும். சௌசாசார சம்பன்னனாய் குருவுக்கு பணிவிடை செய்ய வேண்டும். விரத அனுஷ்டானம் உடையவனாய் வேதங்களை ஓத வேண்டும். காலையிலும் மாலையிலும் சூரியனையும் அக்னியையும் மனமொன்றி பூஜிக்க வேண்டும். குருவை வணங்கி வர வேண்டும். சீடன் தன் குருநாதர் நிற்கும் அளவில் தானும் நிற்கவும், அவர் போகும்போது தானும் உடன் செல்லவும், அவர் மேலே உட்கார்ந்தால் கீழே உட்காரவும் வேண்டும். ஒருபோதும் அவருக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடாது. அவர் ஓதென்று கட்டளை இட்ட உடனேயே அவருக்கு எதிரில் நின்று வேறு நினைப்பின்றி வேதத்தை ஓதி உணர வேண்டும். அதன் பிறகு குருவின் அனுமதியை பெற்று பிக்ஷையினால் தான் கொண்டு வந்த அடிசிலை உண்ண வேண்டும். ஆசிரியர் நீராடிய பிறகு அந்த நீரில் சீடன் நீராட வேண்டும். தினந்தோறும் காலையில் சமைத்து தர்ப்பை முதலியவைகளை குருவுக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். இவ்விதமாக குருவினிடத்தில் ஓத வேண்டிய வேதங்களை அந்தந்த ஞானம் வருமளவும் ஓதிய பிறகு அவரிடம் அனுமதி பெற்று குருவுக்கு காணிக்கை அளித்துவிட்டு கிரகஸ்தாசிரமத்திற்கு போக வேண்டும். இனி கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லற வாழ்க்கையின் ஒழுக்கத்தை சொல்கிறேன். பிரம்மச்சாரியத்தை கழித்த பிறகு விதிப்படி ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தனக்கு தகுந்த தொழிலில் திரவியம் சம்பாதித்து இல்லற வாழ்வை நடத்த வேண்டும். பருவ காலங்களில் பிண்டம் இடுவதினாலும் எள்ளுடன் கூடிய தண்ணீரினாலும் பிதுர்களையும் யாகங்களினால் தேவர்களையும் அன்னங்களினால் அதிதிகளையும் வேத அத்தியயானத்தினால் முனிவர்களையும் சந்ததியினால் பிரம்மதேவனையும் பூதபலி கர்மத்தால் பூதங்களையும் வாத்சல்யம் அன்பினால் சகல உலகங்களையும் திருப்திப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும். இவ்விதம் செய்து வருகின்ற கிரகஸ்தன் தனது சுக கர்மங்களினால் சம்பாதிக்கப்பட்ட அநேக புண்ணிய உலகங்களை அடைவான். பிக்ஷை எடுத்து உண்ணும் துறவிகள் பிரம்மச்சாரிகள் யாருண்டோ அவர்கள் யாவரும் கிரகஸ்தனிடத்திலேயே நிலை பெற்று இருக்கின்றனர். ஆகையால் இந்த இல்லறமானது உயர்ந்ததாகும். மேலும் வேதங்களை கற்பதற்காகவும் தீர்த்த கஷேத்திர யாத்திரைக்காகவும் பூமியை பார்ப்பதற்காகவும் பிராமணர்கள் சுதேசம் விட்டு திரிந்து கொண்டு இருக்கின்றனர். சிலர் ஓரிடம் என்றில்லாமலும் ஆகாரம் இல்லாமலும் அஸ்தமனமாகும் இடமே வீடாக கொண்டு தங்குவோராக திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இத்தகையோர் அனைவருக்கும் இல்லறத்தோரே சார்பாகவும் ரட்சிப்போராகவும் இருக்கின்றனர். இத்தகைய தேசாந்திரிகள் வருமளவில் நல்வரவு கேட்பது போன்ற இனிமையான பேச்சுக்களை இல்லறத்தோன் பேசி ஆசனம், போஜனம், சயனம் முதலியவற்றை வழங்க வேண்டும். அதிதியானவன் எவனிடம் வந்து தன்னாசை கெட்டு திரும்பி போகிறானோ அந்த அதிதியானவன் அந்த இல்லறத்தானுக்கு தனது பாவத்தை கொடுத்துவிட்டு அவனது புண்ணியத்தை தான் கொண்டு போகிறான். இல்லறத்தில் இருப்பவனுக்கு பிறரை அவமதித்தல், அகங்காரம், தம்பம் கொடுத்து விட்டோமே என்ற மனத்தவிப்பு, அடித்தல், வைதல் இவையெல்லாம் மேன்மையாக மாட்டா. இத்தகைய கெட்ட குணங்கள் இல்லாமல் நற்குணம் உடையவனாய் எந்த கிரகஸ்தன் தனக்குரிய தர்மங்களை நன்றாக செய்து வருகின்றானோ அவன் சகல இடையூறுகளில் இருந்தும் விடுபட்டு உத்தமமான உலகங்களை அடைவான். இப்படி கிரகஸ்த ஆசிரமத்தில் இருந்து செய்ய வேண்டியவைகளை செய்து வயது முதிர்ந்தவுடன் தனது புத்திரர்கள் வசம் தனது பத்தினியை ஒப்புவித்தாகிலும் அவளையும் தன்னுடன் அழைத்து கொண்டாகிலும் வனத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லுதலே வானப்பிரஸ்தாசிரமம் ஆகும். இனி வானப்பிரஸ்தாசிரம தர்மங்களை சொல்கிறேன். வானப்பிரஸ்தனானவன் இலை, கனி, கிழங்கு வகைகளை புசித்து கொண்டு தாடியும் சடையும் தரித்தவனாய் எல்லா பொருள்களிலும் பட்டற்று முனிவனாய் அந்த காட்டில் தரையில் படுத்து கொள்ள வேண்டும். முனிவனாக இருப்பவன் தோலே ஆகிலும் நாணற்புல் மரவுரி முதலியவற்றையாகிலும் உடுக்க வேண்டும். முச்சந்திகளிலும் நீராட வேண்டும். அந்த வானப்பிரஸ்தனுக்கு தேவாத ஆராதனையும் ஹோமமும் தம்மிடம் வருவோரை பூஜிப்பதும் பிக்ஷை இடுவதுமே முக்கியமான காரியங்களாகும். அரசே, முனிவனானவன் காட்டெண்ணெயினால் செய்து கொள்வதே தகுதியானது ஆகும். தவம் செய்தலும் குளிர் வெப்பம் முதலியவற்றை சகித்து கொள்வதும் முனிவனுக்கு சிறப்பான தர்மங்களாகும். இத்தகைய முறையில் எந்த முனிவன் வானப்பிரஸ்தவ தர்மத்தை அனுஷ்டிப்பானோ அவனது தீராத தோஷங்களையெல்லாம் அக்னி தகிப்பது போல தகித்து நிலையான உலகங்களை அடைவான். நான்காவது சந்நியாசிக்குரிய ஆசிரமம் என்று சொல்வார்கள். எவன் புத்திர களத்திராதிகளாலும் பொருள் முதலியவைகளாலும் மனப்பற்றில்லாமல் இருக்கின்றானோ அவன் நான்காவது ஆசிரமத்தில் பிரவேசிக்க வேண்டும். இவ்விதமாக காமகுரோத மாச்சாரியங்கள் இல்லாமல் சந்நியாசம் பெற்று தர்மார்த்த தர்மங்களுக்கு உரிய சகல முயற்சிகளையும் விட்டு பிரம்ம ஞான நிஷ்டை செய்து வர வேண்டும். அந்த சந்நியாசி நண்பர்களிடமும் பகைவர்களிடமும் ஒரே விதமான மித்திர பாவத்துடன் இருந்து மிருகங்கள், பறவைகள் முதலியவற்றுக்கும் வாக்கு, மனம், காயம் என்ற மூன்றினாலும் துரோகம் செய்யாமல் இருக்க வேண்டும். புத்திராதி தொடர்புகளையும் விட்டுவிட வேண்டும். கிராமத்தில் ஓரிரவும் பட்டினத்தில் ஐந்து இரவுகளும் இப்படியாக இடத்துக்கு தக்கவாறு வாசம் செய்து கொண்டு ஒருவனுடைய பகைமையோ நட்போ வராதவாறு நடந்து கொள்ள வேண்டும். யதியானவன் வீட்டில் இருப்போரை எல்லாம் புசிக்கும் காலம் அறிந்து ஜாதி குல ஆசாரங்களில் சிறந்தவர் வீட்டுக்கு யாசகத்துக்கு போகலாம். சன்னியாசியானவன் காமகுரோத லோப மத பேதங்களை விட்டுவிட்டு ஒன்றிலும் எனது என்ற அபிமானம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். எந்த துறவி சகல பூதங்களுக்கும் அபயம் கொடுத்து சஞ்சரிக்கின்றானோ அவனுக்கு சகல பூதங்களாலும் பயமில்லை. இப்படி பிராமணன் துறவியாகி அக்னிஹோத்திரத்தை தனது சரீரத்திலேயே இருக்க செய்து தன் சரீரத்தில் இருக்கும் அக்னியை குறித்து தன் முகமாகிய குண்டலத்தில் பிக்ஷையினால் கிடைத்த அவிசுகளை விதிப்படி ஓமம் செய்து வருவானாகில் அவன் அக்னி சயனம் செய்தவர்கள் அடையும் உலகங்களை அடைவான். இது சாதாரண சந்நியாசிகளை குறித்ததாகும். விசேஷ சந்நியாசி பிரம்மத்தை கேட்பீராக. எவன் நிச்சய புத்தி உள்ளவனாய் தூய்மையாளனாய் இந்த சந்நியாசத்தை முறைப்படி ஆசிரியிக்கிறானோ அவன் எரிக்கரும்பில்லாத அக்னியைப் போல மிகவும் சாந்தமான ஜோதியாய் விளங்கும் பிரம்மலோகத்தை அடைவான்.